Chengalpattu மாவட்டம் மாமல்லபுரம் அருகே நடைபெற்று வந்த சர்வதேச பலூன் திருவிழாவின் நிறைவு நாளில் ஏராளமானோர் ஆர்வத்தோடு பார்வையிட்டனர். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் பண்டிகையொட்டி ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் சர்வதேச பலூன் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் சர்வதேச பலூன் திருவிழா கடந்த 10ஆம் தேதி தொடங்கியது. இதில் Brazil, Australia, Japan, Belgium, France உள்ளிட்ட 8க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 20க்கும் மேற்பட்ட பலூன் பைலட்டுகள் பங்கேற்று பல்வேறு வடிவங்களில் தனித்துவமான வண்ணங்களில் ராட்சத பலூன்களை பறக்கவிட்டனர். இந்த பலூன் திருவிழாவை குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்வத்தோடு பார்வையிட்டனர்.
கடலூர்லேருந்து வரேன். இதுக்காகனே நான் வரணுன்றதுக்காகவே 1 மந்த்லேருந்தே நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தேன். பட் பரவாயில்ல, கிட்டேருந்தே பார்க்க முடிஞ்சுது பலூனை. இல்லைனா வந்து பார்க்க முடியாதோ அப்படின்னு நினச்சேன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அட்லீஸ்ட் கிட்டேருந்து பார்த்து ஃபன் பண்ணி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம். நல்லா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி வைப்லாம் பண்ணோம். பறக்கலை, பட் it's fine. நாங்கள் நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம்.
ரொம்ப என்ஜாய் பண்ணோம். டைகரை பக்கத்தில் வச்சு நல்லா கிஸ் பண்ணாரு என் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை பொண்ணு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. தம்பி ஒய்ஃபு பசங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். It's very good, nice experience.
சர்வதேச பலூன் திருவிழாவின் நிறைவு நாளான நேற்று லேசான சாரல் மழை பெய்து கொண்டிருந்தது. இருப்பினும் மழையை கூட பொருட்படுத்தாமல் குடும்பத்தோடு ஏராளமானோர் ரசித்து பார்த்ததோடு ஆர்வத்துடன் செல்ஃபியும் எடுத்து மகிழ்ந்தனர். கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற பலூன் திருவிழாவை 20,000 பேர் பார்வையிட்டதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.